என்ன ஒருத்தன் திட்டினா உண்மைதான். இப்போ அதுக்காக என்ன நான் பண்ண முடியும்? மனசுக்கிட்ட நம்ம சொல்லணும். திட்டானா இப்படியே பழகிடும் உங்களுக்கு. எவன் திட்டினாலும் உரைக்காது. யாருன்னா உங்களை எதனா பொல்லாப்ப பேசிட்டாலும் பொல்லாப்பு துர்க்குணத்தினால இருந்து பேசுகிறோன்னே நம்ம கோவப்படுத்தி விட்டுருவான். என்னையா அப்படி சொன்னால் நான் யாராக்கும் அதெல்லாம் வராது. புத்தி தெளிவு இருக்கிறவனுக்கு சொல்கிறேன். அவன் ஊழியம் செஞ்சுருக்கான், அவன் ஊழியம் செஞ்சுருக்கான். என்ன அவன் என்னை பற்றி பேசுறதே அவனுக்கு ஊழியம், என்னை விமர்சிப்பது அவன் ஊழியம். அதில் அவனுக்கு வருமானம் வருதோ, அவன் வயிற்று பொழப்பு போகிறான், ஏதோ ஒன்று பண்ணிட்டு போகிறான், பண்ணிட்டு போட்டோம் சொன்னால் சொல்லிட்டு போகிறான். அதனால எவ்வளோ பேரை பாதிக்கப்படும், இடரல் உண்டாகும். நான் அதுதான் அன்னையிலேருந்து இன்னி வரைக்கும் போதிக்கப்பட்டதும் நான் உங்களுக்கு சாட்சியாக பகிர்றது அதுதான். உங்கள் நன்மை ஒரு மனிதன் தடை செய்ய முடியாது ஐயா. நான் கர்த்தர் எனக்கு கற்றுக் கொடுத்து உங்களுக்கு சொல்கிறேன். என் நன்மையை ஒரு மனுஷனுடைய கரம் வந்தெல்லாம் தடுத்து ஆட்கொள்ளவே முடியாது, தடை செய்யவே முடியாது. அப்படி அவன் தடுத்தானாக்கா 2 மடங்கு வரப்போகுதுன்னு அர்த்தம். தடுக்கிறவனே சோத்தரிப்பனா, திட்டுவனா, சபிப்பனா, படுபாவி இந்த மாதிரி செஞ்சுட்டு போயிட்டானே, என் சாப்பாட்டில் மண்ணை போட்டானே, இந்த வார்த்தையெல்லாம் என் வாயில் இது வரைக்கும் வந்ததே கிடையாது. இல்லை, ஏன் சொல்கிறேன்னா, எனக்கு போஷிக்கிறது கர்த்தர், என்னை உடுத்து வைக்கிறது கர்த்தர், என்னை நடத்துகிறது கர்த்தர், எனக்கு ஒருத்தரோட மனசில் பேசி இதை கொடுக்க வைக்கிறது கர்த்தர். நடுவில் மனுஷனுக்கு என்ன செய்வான்? வசனம் சொல்றது இல்லை, மனுஷனுக்கு என்னத்தை செய்வான்? நானே உனக்கு சகாயர். அந்த இடத்துல என் பேரை வச்சு நான் படிப்பேன். அருளே, மனுஷன் உனக்கு என்னத்தை செய்வான்? கர்த்தரே உனக்கு சகாயர். இது ஒரு மாதிரி கிறுக்குத்தனமாக இருக்கும் சொல்கிறேன். அதனால் எனக்கு இவங்க தவறு இந்த மனுஷனால என் முன்னேற்றம் தடைப்பட்டுச்சு, அந்த மனுஷனால இப்படி பேசிட்டான், எனக்கு வர வேண்டிய நன்மை வரல, அதெல்லாம் உண்மையிலே நடந்திருக்கும். தள்ளி வருதா? 1 லட்சம் கொடுக்குறவன் பல லட்சம் கொடுக்க போகிறான். பல லட்சம் கொடுக்கறது தாமதிக்குதா கோடிகள் வரப்போகுது. நூறுகள் தாமதித்தா ஆயிரங்கள் வந்தது உண்டு. ஆயிரங்கள் தாமதிக்கிற பொழுது லட்சங்களை பார்த்தவன் நான். சாட்சி சொல்கிறேன் நான். அதனால் எந்த மனுஷனோ எந்த மனுஷியோ என் முன்னேற்றத்தை தடை செய்யவே முடியாது என்பது தான் என்னுடைய மிகப்பெரிய நம்பிக்கை. புத்தி தெளிந்திருக்கிறது. புத்தி தெளிந்தவன் இப்படி தான் பேசணும். அதனால் இவன் மந்திரம் பண்ணிட்டான், அவன் மந்திரம் பண்ணிட்டான், இவன் எனக்கு வேபல் வச்சுட்டான், அவன் செய்வனை செஞ்சிட்டான், அதெல்லாம் வந்து அடிபட்டு போயிடும். அந்த மாதிரி பேசவும் கூடாது. அந்த மாதிரி பேசுகிறவங்க இந்த பேட்டர்னில் வர முடியாது. பண்ணுறவன் பண்ண போட்டோம், அதுவும் நான் எதுவும் சொல்கிறது இல்லை. ஏன்டா பண்ணுறேன்னு நான் கேட்க முடியும்.